வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு குந்தலேஸ்வரர் திருக்கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மூலவர் குந்தலேஸ்வரர், அம்மன் குந்தலாம்பிகை, தலவிருச்சம் வில்வம், புராண பெயர் திருக்கரக்காவல், ஊர் திருக்குரக்கா. ராமேஸ்வரம் சேதுக்கரையில் சிவபூஜை செய்ய எண்ணிய ராமர் லிங்கம் கொண்டு வரும்படி ஆஞ்சநேயரை அனுப்பினார். ஆஞ்சநேயரும் லிங்கம் எடுத்து வரச் சென்றார். இதனிடையே சீதாதேவி கடல் மணலில் லிங்கம் அமைக்கவே ராமர் அந்த லிங்கத்திற்கு பூஜை செய்தார். அதன் பின்பு லிங்கத்துடன் வந்த ஆஞ்சநேயர் ராமர் சிவபூஜை செய்துவிட்டதை அறிந்து கோபம் கொண்டார். மேலும் மணல் லிங்கத்தை தனது வாளால் உடைக்க முயன்றார், முடியவில்லை. சிவ அபச்சாரம் செய்ததால் மன்னிப்பு வேண்டிய அவர் இத்தலத்தில் சிவ பூஜை செய்தார். அப்போது சிவனுக்கு மலருடன் தான் காதில் அணிந்திருந்த குண்டலத்தையும் படைத்து வணங்கி மன அமைதி பெற்றார். ஆஞ்சநேயர் குண்டலம் வைத்து வழிபட்டவர் என்பதால் இத்தல சிவன் குண்டலேஸ்வரர் என்று பெயர் பெற்றார். கோவிலுக்கு ராஜகோபுரம் இல்லை. ஒரு முகப்பு வாயில் மட்டும் உள்ளது. முகப்பு வாயிலை கடந்து சென்றால் பலிபீடம், நந்தி உள்ளன. கொடிமரம் இல்லை. வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுகர் சன்னதிகள் உள்ளன. முன் மண்டபத்தில் வலதுபுறம் பைரவர், சூரியர், ஹனுமன் மூர்த்திகள் உள்ளன. வாயில் முகப்பில் ஹனுமன் சுவாமியை பூஜிப்பது போல வண்ண ஓவியம் தீட்டப்பட்டு உள்ளது. முன் மண்டபம் வழியே உள்ளே சென்றால் நேரே சுவாமி சன்னதி கிழக்கு நோக்கியும் வலப்புறம் தெற்கு நோக்கி அம்பாள் சன்னதியும் உள்ளன. சிவன் சன்னதி கருவறை வாயிலில் ஆஞ்சநேயரை கைகூப்பி நிற்கும் மூர்த்தி உள்ளது. ஹனுமன் தனி சன்னதி இவ்வாலயத்தில் உள்ளது. இக்கோவிலை ஆஞ்சநேயர் உருவாக்கி சிவனை பூஜித்தார் என தலப்புராணம் கூறுகிறது. ராமேஸ்வரத்தில் சீதை பிரதிஷ்டை செய்த மணல் லிங்கத்தை தன் வாளால் கட்டி அகற்ற முற்பட்ட போது அனுமனின் வாள் அறுந்து போயிற்று. சிவ அபச்சாரம் நீங்க ராமர் அறிவுரைப்படி ஆஞ்சநேயர் இத்தலத்திற்கு வந்து ஒரு லிங்கத்தை நிறுவி இறைவனை பூஜித்தார். இத்தலத்தில் பிரசித்தி பெற்ற மூர்த்தி இந்த ஹனுமனே. ஒவ்வொரு அமாவாசையன்றும் இவரது சன்னதியில் ஹோமம் நடக்கிறது. பிரகாரத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகன், வனதுர்க்கை, கிராம தேவதைகளான செல்லியம்மன் ஆகியோர் உள்ளன. குண்டலேஸ்வரர் சிவன் சுயம்பு மணல் லிங்கமாக அருள்பாலிக்கிறார். சுவாமி அம்பாள் விமானங்கள் ஏகதள உருண்டை அமைப்பில் உள்ளன.
குரங்கு வழிபட்டதால் இத்தலம் திருக்குரக்கா என பெயர் பெற்றது. இன்றும் சித்திரை மாதத்தில் இரண்டு குரங்குகள் இத்தலத்திற்கு வந்து சிவலிங்கம் மீது வில்வ இலை தூவி வழிபடுகிறது. ஆஞ்சநேயர் சன்னதி சிவன் சன்னதி எதிரே அமைந்துள்ளது. திருமால் ராம அவதாரம் எடுத்த போது அவருக்கு உதவுவதற்காக சிவனே ஆஞ்சநேயராக வந்தார். எனவே ஆஞ்சநேயர் சிவ அம்சம் ஆகிறார். அவ்வகையில் இத்தலத்தில் சிவனே தன்னை வழிபடும் கோலத்தில் இருக்கிறார். எனவே இவரை சிவ ஆஞ்சநேயர் என்றும் சிவபக்த ஆஞ்சநேயர் என்றும் அழைக்கிறார்கள். இவரே இத்தலத்தில் பிரசித்தி பெற்ற மூர்த்தியாவார். இக்கோயிலில் தட்சிணாமூர்த்தி சற்று வலதுபுறமாக திரும்பியுள்ளார். திருக்குரக்காவில் உள்ள இறைவனை வழிபடும் அடியார்களுக்கு துயரம் இல்லை என்றும், இத்தல இறைவனை போற்றி புகழ்பவர்கள் வினை நாசமாகும் என்றும், திருக்குரக்காவில் விருப்பமாய் இருப்பவர்களுக்கு இடர் இல்லை என்றும், திருக்குரக்கா தலத்தில் வாழ்பவர்களுக்கு பாவம் இல்லை என்றும், திருக்குரக்காவில் உள்ள வரம் அருளும் இறைவனை துதிப்போர் வானுலகை ஆழ்வார் என்றும் திருநாவுக்கரசர் தனது பதிகத்தில் குறிப்பிடுகிறார். திருநாவுக்கரசர் பாடல்கள் பாடியுள்ளார். இரண்டு குரங்குகள் இத்தலத்திற்கு வந்து சிவலிங்கம் மீது வில்வ இலை தூவி வழிபடும் கலியுக அதிசயமாகும். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இருபத்தெட்டாவது தேவாரத்தலமாகும்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.